உலகில் பல விலை உயர்ந்த பொருட்களை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவற்றின் விலை கோடிகளில் இருக்கும். உலகின் மிக விலை உயர்ந்த பறவை அர்மாண்டோ என்ற பந்தய புறா ஆகும். இந்த புறா மிக விலை உயர்ந்த பறவை என்ற உலக சாதனையை படைத்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் அர்மாண்டோ என்ற இந்த பந்தய புறா ஒன்று புள்ளி நான்கு மில்லியன் டாலர்கள், அதாவது இந்திய மதிப்பில் சுமார் நூத்தி பதினைந்து கோடி ரூபாய்க்கு விற்கப்பட்டது. இது ஒரு சாம்பியன் பந்தய புறா ஆகும். இது அதன் வேகத்திற்காக வளர்க்கப்படுகிறது. அவை நீண்ட தூரம் பறக்க பயிற்சி அளிக்கப்படுகின்றன. இந்த புறாக்கள் மணிக்கு அறுபது மைல் வேகத்தில் பறக்க முடியும். சங்க காலம் தொட்டு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வரை இரு நாட்டு மன்னர்கள் ரகசியங்களை பரிமாறிக்கொள்வதற்கும் காதலனும் காதலியும் ரகசியமாக தங்கள் காதலை பரிமாறிக்கொள்வதற்கும் தூதுவனாக இருந்தது புறா. ஓலையில் எழுதி ஒற்றர்கள் மூலம் கொடுத்தனுப்பினால் ரகசியம் கசிந்துவிடும் என்பதால் பெரும்பாலும் புறாக்கள் மூலமே தூது அனுப்பப்பட்டு வந்தன. சில மன்னர்கள் பொழுதுபோக்குவதற்காகவும் போட்டி பந்தயங்களில் ஈடுபடுத்துவதற்காகவும் புறாக்களை வளர்த்து வந்தனர். பந்தயங்களில் தோற்றுவிட்டால் நாட்டை எழுதி கொடுத்த வரலாறும் உண்டு. தூது அனுப்பிய புறாவை புறா அறுபத்தைந்தாக்கி சாப்பிட்டு விட்டால் உடனே அந்த நாட்டின் மீது படையெடுத்து சென்று வென்று வருவதும் உண்டு. நவீன காலத்தில் பெரும்பாலானவர்கள் வெறும் பொழுதுபோக்கிற்காகவும் ஓட்டல்களுக்கு விற்பனை செய்வதற்காக மட்டும் புறாக்களை வளர்த்து வருகின்றனர். வெகு சிலர் மட்டுமே போட்டி பந்தயங்களில் கலந்து கொள்ள வைப்பதற்கும் புறாக்களை வளர்த்து வருகின்றனர். புறாக்களை பந்தயங்களில் கலந்து கொள்ள வைத்து அதன் மூலம் பணம் சம்பாதிப்பதும் உலகம் முழுவதும் நடைபெற்று வருகின்றது. புறாக்களுக்காகவே ஆண்டுதோறும் ஒலிம்பிக் போட்டிகளும் நடைபெறுகிறது. அதில் வெற்றி பெறும் புறாக்கள் கோடிக்கணக்கில் விலை போவதும் உண்டு என்பது குறிப்பிடத்தக்கது. நியூ கினியாவில் கருப்பு பனை காக்காட்டு என்ற பெரிய கிளி காணப்படுகிறது. இந்த கிளியின் இறகு கருப்பாகவும் அலகு மிக பெரியதாகவும் இருக்கும். கருப்பு பனை காக்காட்டுவின் விலை ரூபாய் பதினைந்தாயிரம் டாலர்கள், அதாவது இந்திய மதிப்பில் சுமார் பன்னிரண்டு லட்சம் ரூபாய் வரை இருக்கலாம். உலகின் மிகப்பெரிய கிளியான அயன்சிந்த் மேக்வின் தென் அமெரிக்காவில் காணப்படுகிறது. இது மூன்று அடி நீளம் வரை வளரக்கூடியது. இதன் விலை பத்து டாலர்கள், அதாவது சுமார் எட்டு லட்சம் ரூபாய் வரை இருக்கலாம். அயம் சிமானி கோழி என்பது இந்தோனேஷியாவில் காணப்படும் ஒரு அரிய வகை. இது அதன் கருப்பு இறகுகள், கருப்பு தோல் மற்றும் கருப்பு இறைச்சிக்காக பிரபலமானது. இந்த கோழிகள் மிகவும் விலை உயர்ந்தவை. இவற்றின் விலை இரண்டாயிரத்தி ஐநூறு டாலர்கள், அதாவது சுமார் இரண்டு லட்சம் ரூபாய் வரை இருக்கலாம். இறைச்சிக்காக ஒன்றை எடுத்துக்கொள்ளும் போது இந்த கோழியில் கருப்பு இதயம் உள்ளதா என்பதை சரிபார்த்து கொள்ளலாம். இவை ஒரு வருடத்திற்கு எண்பது முட்டைகளை இடும். பறவை காய்ச்சல் பயம் காரணமாக அயம் சிமானி கருப்பு கோழி ஏற்றுமதி செய்வது அரிது. அதன் நிறத்தை தவிர இந்த இனம் பிரபலமான விளையாட்டு கோழியாகவும் பிரபலமானது. விலை உயர்ந்த உணவுப் பொருட்களில் கேவியர் என்ற ஒரு வகை மீனும் உள்ளது.
இந்த மீன் முட்டைகளை ருசிக்க மக்கள் ஆர்வமாக இருக்கின்றனர். வெள்ளை முத்து அல்பினோ கேவியர் மிகவும் விலை உயர்ந்த வகையாக நம்பப்படுகிறது. இந்த வெள்ளை முத்துக்கள் உண்மையானவற்றை விட விலை அதிகம் மற்றும் ஒரு கிலோவிற்கு ஒன்பதாயிரத்தி நூறு டாலர் வரை செலவாகும். அதாவது இந்திய மதிப்பில் சுமார் ஏழு லட்சம் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.